வணக்கம் நேயர்களே, நம்ம மொட்டைப்பாட்டு சேனலோட ப்ரீ ரிவ்யூ வழக்கமாக எல்லா படத்துக்கும் பார்க்குறது தான், அதாவது மாஸ் படங்களுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளைய தளபதி சாரி தளபதி நடித்த கோட், இயக்கம் வெங்கட் பிரபு அண்ட் இசை வந்து பார்த்திங்கன்னா நம்ம you one. So இந்த கூட்டணி எப்படி இருக்கும் அப்படின்றது தான் வந்து இப்போ நம்ம அலச போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடு வர படம். ஏன்னா தளபதி வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கொடியெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. ஸோ கட்சியோட மாநாடும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த டைமில் அவருக்கு ஒரு மாஸ் கமர்ஷியல் படம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம். இதில் வந்து தளபதி டியூவல் ரோல் நடிக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரிய ஸ்பெஷல் என்னென்னா, இதில் வந்து தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய லீடிங் ஹீரோஸ், இதுக்கு முன்னால் லீடிங் ஹீரோஸ் பட்டாளமே நடிச்சிருக்காங்கன்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா தளபதி அவர்கள் வரு வருங்காலத்தில் வந்து அந்த காலத்தில் பிரசாந்த் பெரிய ஹீரோ, டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர் நடிக்கிறாரு. அதே மாதிரி தளபதி வந்த பீரியட்லேயே பெரிய ஹீரோ வந்து பிரபுதேவா அவரும் நடிக்கிறாரு. அதெல்லாம் விட தளபதி வந்து அண்ணன் சொல்லி அறிமுகமாக்கப்பட்ட, அதாவது அண்ணனா இவருக்கு தம்பியா, தளபதி வந்து தம்பியா அறிமுகமாக்கப்பட்ட விஜயகாந்த் இதில் நடிக்கிறாரு. அதாவது ஏஐ தொழில்நுட்பம் மூலயமா விஜயகாந்த் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம தளபதியோட அண்ணனா வராரு. அவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக வர வரதா தகவல் வெளியாக இருக்குது. இது வந்து ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பு. அதாவது வெறும் தளபதி விஜயோட ரசிகர் மட்டும் இல்லாமல் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவருடைய ரசிகர்களுக்கும் இது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது, எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அலசும்போது வெங்கட பிரபு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கமர்ஷியல் இயக்குனர் அப்படின்றது வந்து அவரோட முதல் படத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தலை அஜித்துக்கு மங்காத்தா கொடுத்துருப்பாரு. செம்ம பிளாக் பஸ்டர் ஹிட் அந்த படம். தலைக்கு கொடுத்த ஹிட்டை வந்து தளபதிக்கும் கொடுப்பாரா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, இது பேன் இண்டியா சினிமா வட்டாரத்திலேயே எதிர்பார்க்கப்பட்டுள்ளது அப்படிதான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கலர்ஃபுல்லாக யூத்ஃபுல்லாக, அதாவது எல்லா தரப்பும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே ரசித்து பார்க்குற மாதிரி படத்தை வந்து ஒரு கலர்ஃபுல்லாக கொடுப்பாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ளஸ். அது நல்ல ஒரு கமர்ஷியல் ஹிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸு. கொஞ்சம் லைட்டாக வந்து மங்காத்தா பார்த்துருப்பீங்க, அந்த இத்தாலியன் ஜாப் அந்த மாதிரி சில ஹாலிவுட் படத்தோட தழுவல் இருக்கும். இந்த படத்துலையும் அந்த மாதிரி இருக்கலாம். அது வந்து படம் வந்ததுக்கு அப்புறமா தான் இது எந்த படத்தோட தழுவல்ன்றதை ஆளாளுக்கு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து இது ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்றத கண்டிப்பாக டெஃபினட்டாக எதிர்நோக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டைலு, அந்த மாஸு, காமெடி, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து படத்துள்ள கொண்டு வருவார். ஒரு லவ் சீன் ஆகட்டும், அந்த மாதிரி எல்லாமே வந்து படத்துக்குள்ள கண்டிப்பாக கொண்டு வருவார். அதில் நம்பிக்கை இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னும் வெள்ளி விழா நாயகன் மோகன் சார்லாம் வர நடிச்சிருக்காரு. அந்த மாதிரி இந்த படம் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் யுவன் மியூசிக், அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா தல அஜித் குமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வலிமை வரைக்கும் அவர் தான் வந்து இசையமைச்சிருக்காரு. ஸோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யுவன் அவருடைய மியூசிக்கை பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா சமீப காலங்களில் வந்து அவரோட பெரிய ஹிட்டு வந்து கம்மி தான் சொல்ல முடியும். பார்க்கலாம். இருந்தாலும் வெங்கட் பிரபு சாருக்குன்னும் போது கொஞ்சம் ஸ்பெஷலாகவே கொடுப்பாரு. ஏன்னா அவங்க பிரதர்ஸ், அது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால் இசைக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்து வந்து நடிகர் பட்டாளம் ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஸோ டெக்னிக்கல் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு தான் கொடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. ஸோ இன்னும் வந்து திரையில் வெள்ளி திரையில் பார்க்கும்போது ஸோ அதோட குவாலிட்டியும் நமக்கு தெரிஞ்சிடும். அது இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பதிவில் வந்து ஒரு சின்ன ஒரு தளபதிக்கு ஒரு செய்தின்னு சொல்லலாம், தகவலோட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்து தேட்டர் ஓனர்களை வந்து மிரட்டப்படுகிறதா ஒரு தகவல் வருது. அதாவது இந்த சிறப்பு காட்சிக்கு எட்நூறுபா ஆயிரம் ரூபான்னு டிக்கெட்டை சேல் பண்ணுங்க அப்படின்னு தேட்டர்லாம் வந்து அதுக்கு தயங்குறதா செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து தளபதிக்கு தெரியுமா இல்லை ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க மட்டும் இந்த இந்த பிரச்சனை காரணமான்றது தெரியல. அதை கொஞ்சம் அவர் தலையிட்டாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அரசியல் கட்சி தொடங்கின டைம்ல இப்படி ஒரு அவப்பெயர் அப்படின்றது வந்து ஏற்புடையதல்ல அந்த மாதிரி ஆயிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த படத்துக்கே வந்து கவர்மெண்ட் நிர்ணயிச்ச ரேட்டோடைய தாண்டி டிக்கெட் விற்பது விற்கிறது வந்து சட்டப்படி குற்றம். அதை வந்து தளபதி அனுமதிக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து தேட்டர் ஓனர்களுக்கும் இது ஒரு என்ன சொல்றது ஒரு தலைவலியாகவே இருக்கு. ஸோ அதனால டிஸ்ட்ரிபியூட்டர்களையும் ப்ரொடியூசரையும் வந்து தளபதி அவர்கள் தான் வந்து கண்டிக்கணும் அப்படின்றது இந்த பதிவு மூலமா. ஸோ தளபதி ரசிகர்களை கொண்டாட ரெடியா இருங்க. இதில் உங்களுக்கு வேற ஏதாவது இந்த படத்தோட தகவல் தெரிஞ்சிருந்தேன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவிடுங்க. எனக்கு வந்த தகவல் வரைக்கும் நான் பதிவிட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட பட்ஜெட் வந்து நானூறு கோடி. ஸோ கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஆயிரம் கோடி அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. என்னோட கருத்து என்னன்னா கண்டிப்பாக போகும் தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து இது பக்கா கமர்ஷியல் மூவி. அதிக கலெக்ஷன் எடுக்கிறது வந்து கமர்ஷியல் மூவிக்கு தான் முடியுமே தவிர இந்த அவார்ட் வின்னிங் படத்தெல்லாம் முடியாது. அதனால ஒரு மாஸ் ஹீரோட கமர்ஷியல் படம்ன்றது கண்டிப்பாக ஆயிரம் கோடிக்கெல்லாம் ஈஸியாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாலு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி, இரநூறுலேருந்து முந்நூறு கோடி ரீச் ஆகிறதுக்கு பெரிய வாய்ப்பு. இது கண்டிப்பாக நடக்கும்ன்றதை நான் அஷூர்டாக சொல்கிறேன். ஏன்னா திங்கக்கிழமை காலைல இதுக்கு நான் அடுத்த பதிவு கூட நான் போடுவேன். அதாவது நம்ம படம் பார்த்துட்டு விமர்சனம், அதே தாண்டி இரண்டாவது விமர்சனம் கூட நான் போட ரெடி தான். So all the best Thalapathy ரசிகர்களே அனைவருக்கும் உங்கள் படம், உங்கள் தலைவரோட படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.